குடிக்கிறதுக்கு தான் இருக்கு.
ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில், சிவராமபுரம். சிவராமபுரம். ஞானிகளும் சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கு நூதனமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நூதனமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது சூக்குமமாக நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயிலில் அனைத்து ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் குருகளும் ரிஷிகளும் நமக்கு இங்கு சூக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
சிவராமபுரம். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் எடுக்கலாம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஸ்ரீடிவாசா. பாபாவுக்கு நீங்களே பாலாபிஷேகம் பண்ணலாம். உங்கள் திருக்கரங்களால் இந்த பாபாவுக்கு பாலாபிஷேகம் பண்ணலாம். திரு சிவராமபுரம். சிவராமபுரத்தில் உங்கள் திருக்கரங்களால் பாலாபிஷேகம் பண்ணலாம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. ஓம் சாய்ராம். ஸ்ரீ குருஸ்தலம். ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா.
மேற்கு பார்த்த சிவன் ஆலயம்.
மேற்கு பார்த்த சிவன் ஆலயம், மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. நம்முடைய நம்முடைய தோஷங்கள் அனைத்தையும் விலக்க உள்ளது. நாம் நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் விலக செய்ய வல்லது. அதாவது நம்மளுடைய தோஷங்கள் கழியும், நம்மளுடைய தோஷங்கள் விலகும், நம்மளுடைய தோஷங்கள் விலகும். இந்த
பாக்கியமும் சொல்ல, மவனே உன் விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகுங்கிற மாதிரி மீனா செந்தில பாக்குற. அதுக்குள்ள சந்தோஷமா இருந்த செந்தில் முகம் மாறிடுது. நைட் ஆகுது. பாக்கியமும் அவங்க வீட்டுக்காரரும் கிளம்புறாங்க. மயிலு பத்திரமா பாத்துக்க என்ன, அப்போ நாங்க கிளம்புற மயிலு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல மயிலும் சரின்னு தயக்கத்தோட தலையாட்டுறாங்க. உடம்ப நல்லா பாத்துக்க என்ன அப்படின்னு பாக்கியம் அம்மான்னு தயங்கிட்டே கூப்பிடுறாங்க மயில். அப்படின்னு பாக்கியம் கேட்க, அவங்களுக்கு இன்னமுமே என் மேல முழு நம்பிக்கை வரலம்மா அப்படின்னு மாட்டேன்னு சொல்றாங்க. என்ன அம்மாவே இப்படி எல்லாம் சொல்றாங்களேன்னு யோசிக்காத அப்படிங்கிற பாக்கியம்.
கும்பகோணமே போயிட்டு
கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தியே அது உன் வீடு, இதோ பாரு மயிலு, கஷ்டம் நீ இங்கதான் இருக்கணும் அப்படின்னு பாக்கியம் சொல்ல ஆமான்னு தலையாட்டுறாரு தலையாட்டி பொம்மை. அதுக்காக இங்க பாரு, அதுக்காக நீ நம்ம வீட்டுக்கெல்லாம் வரவே வராதன்னு நான் சொல்லவே இல்லை. அதுக்காக விழாத ஆம்பளைங்க கூட பிள்ளைங்கன்னா விழுந்துருவாங்கங்கிறாங்க பாக்கியம். அம்மா அப்ப கணக்கு போட்டு கணக்கு போட்டுதான் வாழ மயில அழுதுகிட்டே கேட்க, அதுல ஒண்ணும் தப்பு இல்லடி, நகை விஷயத்தை மீனாவும் ராஜியும் சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் என் வயிறு விஷயமும் வெளியில வந்துச்சுன்னா அப்புறம் குழந்தையோட என்ன வெளியில அனுப்பிட மாட்டாங்களா அப்படின்னு மயிலு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ரொம்பவே வருத்தமா கேக்குறாங்க. நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது மயிலு. இத பாரு, இனி உன் புருஷனும் அவருக்கு தெரிஞ்ச எந்த விஷயத்தையும் வெளியில சொல்ல மாட்டாரு. ஒருமை எதுவும் தெரிய வந்ததுன்னா மத்தவங்க யாராவது ஏதாவது சொன்னாலும் குழந்தை உன் பக்கம் நிக்கிற மாதிரி நீ அவரை இங்க பாரு, ஆயிரம் பொய்ய சொல்லி நம்ம தகுதிக்கு மீறின இடத்துல உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. உன் தங்கச்சி வேற இந்த வீட்டுல இருக்கிறா, அத நீ மனசுல வச்சுக்கோ. இனி இந்த வாழ்க்கையை தக்க வச்சுக்க வேண்டியது உன் பொறுப்பு. எக்காரணத்தை கொண்டும் நீ நம்ம வீட்டுக்கு திரும்ப வரவே கூடாது. போறதுக்கு ஒரு இடம் இருக்குன்ற நினைப்பு மட்டும் உன் மனசுல வந்துடவே கூடாது அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்க மயில ரொம்பவே கலங்கி போய் நிக்கிறாங்க. இதோ பாருமா, உனக்கு பிறகு உன் தங்கச்சி வேற இருமா அப்படின்னு அவங்க அப்பாவும் சொல்ல சரி.
காசுலாம் உடனே தரமாட்டேன்.